மோட்டார் விகடன் சார்பாக கார் டிசைன் ஒர்க் ஷாப் அப்பப்ப நடத்துவோம் மாணவர்களுக்காக.
ம்.
இதுக்கு முன்னாடி ஃபண்டமெண்டல் கார் டிசைன், அப்புறம் அந்த கிளே மாடலிங்லாம் வந்து ஒர்க் ஷாப் நடத்தியிருக்கோம். இந்த முறை அதெல்லாம் தாண்டி ப்ரொஃபஷனல்ஸ்லாம் வந்து சாஃப்ட்வேரை பயன்படுத்தி கார் டிசைன் பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒர்க் ஷாப் நடக்க போகுது.
ம்.
விகடன் அலுவலகத்திலே வந்து நடக்க போகுது. சனி மற்றும் ஞாயிறு காலையில ஒன்பது மணியிலிருந்து ஈவினிங் அஞ்சு மணி வரைக்கும் நடக்க போகுது. பள்ளி அண்ட் கல்லூரி மாணவர்கள் ரெண்டு பேருமே வந்து கலந்துக்கலாம். ஆனா அதற்கான பயிற்சி கட்டணம் உண்டு.
ம். உண்டு. அந்த த்ரீ டி மாடலிங் பிளெண்டர் சாஃப்ட்வேரை யூஸ் பண்ணி three D modelling of cars தான் இங்கே பயிற்சி கொடுக்க போகிறாங்க. பயிற்சி கொடுக்க போகிறவர் யாருன்னா சத்யசீலன் அப்படிங்கிறவர். இவர் வந்து பல நிறுவனங்களில் வேலை பார்த்துருக்காரு. இப்போ வந்து அசோக் லேலாண்டோட துணைத் தலைவராக இருக்காரு.
ஆமா,
அவரும் அவரோட டீமும் சேர்ந்து தான் அந்த பயிற்சி பட்டறை நடத்த போகிறாங்க.
அதேதான் சத்யசீலன் சார் தலைமையில ஒரு ப்ரொஃபஷனல் டீமே வந்து நடத்த போறாங்க.
ம்.
நிச்சயம் இளமையிலே பயிர் செய் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த கார் மேல கார் டிசைன் மேல ஆர்வமா இருக்கிற பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்கள் நிச்சயம் வந்து கலந்துக்கோங்க, பயனடைங்க.
ம்.
அதுக்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்லயும் முதல் கமெண்ட்லயும் நாங்க கொடுக்குறோம், வேணுங்கிறவங்க பயன்படுத்திக்கோங்க. ஷோக்குள்ள போகலாம். Welcome to the imperfect show. நான் உங்கள் நண்பன் சிபி சக்கரவர்த்தி.
நான் உங்கள் வருண்.
எலெக்ஷனுக்கு முன்னாடி ஸ்டாலின் தான் வர்றாரு அப்படிங்கிற மாதிரி இருந்திருக்கு.
ம். ம்.
போய் ஜெயிச்சு ஆனதுக்கு பிறகு கடந்த ஒரு ஆண்டுகளாக உதயநிதி தான் அமைச்சராக போறாரு அப்படிங்கிற இந்த பாட்டை மக்கள் யாரும் படல.
ம்.
முக்கியம் அமைச்சர் பெருமக்கள் தான் தொடர்ந்து பாடிக்கிட்டு இருக்காங்க.
ம். ஆமா. எல்லா அமைச்சருமே வந்து அவர் சீக்கிரம் அமைச்சராகணும் அப்படின்னு சொல்லி இந்த பிறந்த நாள்ல கூட சொல்லிட்டு இருந்தாங்க.
ம். ஆமா, ஒருத்தர் சொன்னாங்களா ரெண்டு பேர் சொன்னாங்களா, அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, முக்கியமா மூவி ரிவ்யூ பண்ற மா சுப்பிரமணியம் போன்ற பலருமே இந்த கருத்தை வச்சிருந்தாங்க.
நேரு, மாசு. ம்.
என்னன்னா இருபத்தி ஏழாம் தேதி அவரோட பிறந்த நாள் வந்து கொண்டாடப்பட்டது. அப்பவே மாவட்ட செயலாளர்கள், எம்எல்ஏக்கள், எம்பிக்கள் எல்லாமே வரிசையில வந்து பாஷா படத்துல ரஜினி முத்தம் கொடுக்குற மாதிரி பொக்கே கொடுத்து லைன்ல வாழ்த்தெல்லாம் தெரிவிச்சுட்டு போனாங்க.
ம். ம்.
அதற்கு பிறகு அமைச்சராகணுங்கிற குரல் ரொம்பவே இருந்தது திமுக வட்டாரத்துல.
ம்.
இப்ப என்னன்னா பதினாலாம் தேதிக்கு பிறகு சனி பெயர்ச்சி முடிதான் அவருடைய ஜாதகத்துப்படி. அதற்கு பிறகு அமைச்சராக்கலாமா அப்படிங்கிற பே-, பேச்சு அடிபட்டு இருக்கு.
ம்ஹும். ஓ!
இது
நல்ல காலம் பிறக்குதுன்னு சொல்லியிருக்காங்களா?
ஆமா, இதுல பல அமைச்சர்களுடைய இலாக்கெல்லாம் மாற்றப்படுங்கிறாங்க.
ஜாதகம்லாம் பார்த்து. ம்.
ஐ பெரியசாமி, சி வி கணேசன், மூர்த்தி, சக்கரபாணி போன்ற நிறைய அமைச்சர்களோட இலாக்காக்கெல்லாம் மாற்றப்படலாமா இவருக்காக.
ம். ம்ஹும்.
ஆனா அவர்கிட்ட கேட்டப்ப என்ன சொன்னார் உதயநிதி ஸ்டாலின், அது முதலமைச்சர் தான் முடிவு பண்ணுவார் அப்படின்னு சொன்னாங்க.
ம்ஹும்.
ஆனா அவருடைய சேவை எம்எல்ஏல மட்டும் நின்றக்கூடாது, அமைச்சரா வரணும் அப்படின்னு சொல்லிட்டு மூத்த அமைச்சர்கள் துரைமுருகன் போன்றவர்களே சொல்லியிருக்காங்க.
ம். ஆமா. திருவல்லிக்கேணிக்குள்ள மட்டும் இருந்துடக்கூடாது. தமிழ்நாடு முழுக்க அவரோட சேவை தொடரணும்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ம்.
ஆனா வந்து இந்த இளைஞர் நலத்துறையும், அந்த விளையாட்டுத்துறை இதுதான் அவருக்கு ஒதுக்குறதுக்கான வாய்ப்பு இருக்கதா சொல்றாங்க.
ம்.
அது இப்போ வந்து மெய்யநாதன் வச்சிருக்காரு. அவரு அதோட சேர்த்து சுற்றுச்சூழல் துறையும் வச்சிருக்காரு.
ம்.
அவர்கிட்ட இருந்து அந்த ரெண்டு துறையை வாங்கி இவர்கிட்ட கொடுத்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு அடிபட்டுட்டு இருக்கு.
ஓகே, பொறுத்து வந்து பார்ப்போம். ஆஹ் மொத்தத்துல இந்த வருடம் இல்லாட்டி அடுத்த வருடம் நிச்சயம் பட்டாபிஷேகம் உறுதி அப்படிங்கிறாங்க சின்னவருக்கு.
ம். ம்.
பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆனா இன்னைக்கு வந்து அதிமுகவே அசைச்சு போடுற மாதிரி ஒரு பெரும் புள்ளி அதிமுகவில இருந்து திமுக ஜாயின் பண்ணியிருக்காரு.
ம். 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 ஆமா.
அதிமுகவே முக்கியமா ஓபிஎஸ் வட்டாரமே ஐயோ இவரே போயிட்டாரா, அப்ப இனிமே நம்ம வீட்டுல உட்கார வேண்டியதா அப்படிங்கிற மாதிரி.
ஆமா. ஆனா ஓபிஎஸ் வட்டாரம் கொஞ்சம் அதிர்ச்சி ஆயிருப்பாங்க. ஏன்னா அஞ்சு பேர்ல ஒரு ஆள் போயிட்டார்ல, அவங்களுக்கு கொஞ்சம் அதிர்ச்சியா தான் இருக்கும். பட்டு கோவையை வந்து ஒரு கோவை அரசியலே இனிமே திமுக கைக்கு வந்துருச்சுங்கிற மாதிரி ஒரு பில்டப் கொடுத்துட்டு இருக்காங்க கோவை செல்வராஜ் வந்தது.
ஆமா, கோ-, கோவை செல்வராஜ் கூட்டிட்டு போயிருக்காரு. நம்ம ஆல்ரெடி சொன்னோம், இவர் வந்து திராவிட சித்தா-, சித்தாந்தத்துல தான் நான் இருப்பேன் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தார்ல, அப்பவே சொன்னோம் மின்சார கண்ணா அப்படின்னு அமைச்சர் தான் கூட்டிட்டு போக போறாருன்ட்டு.
ம். ம், ம்.
அவர் தான் கூட்டிட்டு போயிருக்காரு முதல்வர் மு க ஸ்டாலின்ட்டா கோவை செல்வராஜ.
ம். ம்.
வெளியில வந்தவர் ஒரு நான்கு ஆண்டுகள் எடப்பாடியோட ஆட்சி சுனாமி தாக்கியது போல இருந்தது. இதுக்கு முன்னாடி இதே எடப்பாடி பழனிசாமி சிஎம்மா இருக்கிறப்ப இதே கோவை செல்வராஜ் தான் எல்லா டிவி நிகழ்ச்சியும் உட்காந்துக்கிட்டு திமுகவை திட்டு திட்டுன்னு திட்டி கூச்சிக்கிட்டு இருந்தாரு.
நாலு டயலாக் வச்சிருக்காரு, பேரை மட்டும் மாத்திக்குவாரு, எந்த கட்சியில இருக்காரோ அதுக்கு ஏத்த மாதிரி. ஆ?
அதான் இப்ப என்ன சொல்லியிருக்காரு, நான் பாவ மன்னிப்பு கேட்கிறேன் மக்கள்கிட்ட, இவங்கதான் வந்து மக்களுக்கு நிறைய செய்யறாங்க, முக்கியமா பெண்களுக்கு நிறைய செய்யறாங்க, அந்த இலவச பேருந்து பயணத்தினால பெண்களுக்கு மாசம் ரெண்டாயிரம் ரூபாய் மிச்சமாகுது, கவர்மெண்ட்டே ஆயிரம் ரூபாய் தான் சொல்லுது.
ம். ம். ஓ. இவர் டேட்டா.
கூவாதையா போயிட்டு இல்ல, எதுக்கா இவ்வளவு கூவுறீங்க?
ம்.
ஆ?
அதானே.
போயிருக்காரு.
ம்.
எடப்பாடி பழனிசாமி திட்டி வைக்கிறாரு, ஓபிஎஸ் திட்டி வைக்கிறாரு.
ஆமா, முன்னாடி வந்து ஸ்டாலினை திட்டிட்டு இருந்தாரு, இப்ப அந்த வார்த்தையெல்லாம் எடுத்துட்டு ஓபிஎஸ் இபிஎஸ் மாத்திக்கிட்டாரு அந்த டைலாக்ல.
ஆமா, எல்லாமே மாறுது இல்ல, வர வர கலெக்ஷன் வர வர மாற வேண்டியதான் கட்சிகள் எல்லாமே.
ம், மாறுதுதான். அப்படியே ஓபிஎஸ் பக்கம் வருவோம். அவர் வந்து இன்னைக்கு சென்னையில இருந்து கிளம்பி மதுரை ஏர்போர்ட் போய் அங்கிருந்து தேனி போறதுக்காக போயிருக்காரு.
ம்.
அப்ப மதுரை ஏர்போர்ட்ல வந்து அவரு செய்தியாளர்கள் வந்து கேட்ட கேள்விக்கு, அதாவது எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து இடைக்கால பொதுச் செயலாளர்னு சொல்லி கடிதம் வந்திருக்கே, அப்ப மத்திய அரசு வந்து அதாவது பாஜக வந்து அவங்க பக்கம் தானே நிக்கிறாங்கன்னு கேட்கும்போது அவர் சொல்றாரு, இல்ல எல்லாம் நன்மைக்கே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நகர்ந்து போயிடுறாரு.
ம். ம். ம்.
இது எதை வச்சு எல்லாம் நன்மைக்கேன்னு சொன்னாருன்னு தெரியல. ஆனா பயங்கர அப்செட்ல இருக்காராம் மனுஷன். ஏன்னா அவன் ஒரு ஆதரிச்ச மாதிரி ஆயிடுச்சுல்ல பிஜேபி வந்து எடப்பாடிய, அதனால பயங்கர அப்செட்ல இருக்காராம்.
அதான்.
சரி தேனியில போய் ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்துவோன்ட்டு போயிருக்காரு இன்னைக்கு.
ம். தேன்குடியா கூட மகன்கள் கூடவா? ஆ?
ஆமா, அந்த வீட்டுக்குள்ள இருக்கிற அந்த நாலு பேரோட பேசலான்ட்டு போயிருக்காரு.
இல்ல, அநேகமா கண்ணாடியை பார்த்தே அவர் பேசிட்டு இருப்பாரு, எல்லாம் நன்மைக்கு, பரவாயில்ல, விட்டதை புடிச்சிடறான் அப்படின்னு கண்ணாடியை பார்த்தே அவர் பேசிட்டு இருக்க வேண்டியதான்.
ம்.
ஓபிஎஸ் உடைய எதிர்காலம் அப்படிதான் இருக்கும்.
ம்.
சரி, அடுத்து பிஜேபி பக்கம் வருவோம்.
ம்.
பிஜேபியில அண்ணாமலை கடந்த ஆண்டு ஜூலை மாசம் தலைவரா வந்ததுல இருந்தே பல்வேறு சர்ச்சைகள் தான், முக்கியமா அந்த பாலியல் ரீதியான சர்ச்சைகள் தான் ஏகப்பட்டது நடந்திருக்கு.
ம். ஆடியோ வீடியோன்னு எல்லாம் வந்துட்டே இருக்கு தொடர்ச்சியா.
ஆமா, கே டி ராகவனுடைய வீடியோ வந்துச்சு, ஒரு குழு அமைச்சாரு, அந்த குழுவுடைய ரிப்போர்ட் என்னாச்சுன்னே தெரியல. அதற்கு பிறகு ஒரு நினைவு அஞ்சலி நிகழ்ச்சியிலேயே வந்து சசிகலா புஷ்பாவை முக்கிய நிர்வாகி ஒண்ணு பண்ணி வீடியோ வைரல் ஆச்சு. அதற்கு பிறகு அக்கா தம்பி ஆடியோ வைரல் ஆகி பட்டி தொட்டி எங்கும் பரவுச்சு.
ம்.
அதற்கு பிறகு ஆறு மாச காலம் கட்சி விட்டு நீக்கல சூரிய சிவாவை.
ம்.
பொறுப்புலேருந்து மட்டும் தூக்கி வச்சிருந்தாரு. அவர் திருப்பி அவருடைய செயல்பாடெல்லாம் திருப்திகரமா இருந்துச்சுன்னா கட்சியில திருப்பி சேர்த்துப்பேன் அப்படிங்கிற மாதிரியே இருந்துச்சு, பொறுப்புலாம் கொடுப்பேங்கிற மாதிரி அண்ணாமலை ஸ்டேட்மெண்ட்லாம் இருந்துச்சு.
ம்.
ஆனா கூட சூரிய சிவா தொடர்ந்து சமூக வலைதளங்கள்ல ட்விட்லாம் போட்டுக்கிட்டு இருந்தாரு.
ம்.
நேத்து ட்விட் போட்டு நான் விலகுறேன் கட்சியிலிருந்து, பிஜேபி இருந்து விலகுறேன்னு சொல்லிட்டு விலகி இருக்காரு.
ஆமா. அதுவும் வந்து அண்ணாமலைய பயங்கரமா புகழ்ந்திருக்காரு.
ம்.
தமிழ்நாடு பாஜக கிடைச்ச ஒரு பொக்கிஷமா அவரு.
ம்.
அவர் தலைமையில ரெட்டை இலக்கத்தை வந்து அடையலாம் அடுத்த தேர்தல்ல, வரப்போற தேர்தல்ல அப்படின்னு சொல்லியிருக்காரு.
நாடாளுமன்ற தேர்தல்ல.
நாடாளுமன்ற தேர்தல்ல நாற்பதுல இவங்க ரெட்டை இலக்கத்தை அடைவாங்கன்னு சொல்லி சொல்லிட்டு அதுல கே-, இன்னொரு விஷயமும் சொல்லியிருக்காரு.
ம். ம்.
மாநில அமைப்பு செயலாளராக இருக்கிற கேசவ விநாயகம் வந்து கட்சியை விட்டு நீக்கினாதான் வந்து பாஜகவுக்கு ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைக்கும், அந்த ரெட்டை இலக்கத்தை அடைய முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
ஆமா, இங்க கேசவ விநாயகத்துக்கு ஒரு குத்து, அதே சமயம் அண்ணாமலைக்கு ஒரு பாராட்டு.
ம். ம்.
முக்கியமான மேட்டர் நீங்க விட்டுட்டீங்களே, இதெல்லாம் தாண்டி ஒண்ணு சொல்லியிருக்காரு, பிரைம் மினிஸ்டர் ஆகிறதுக்கு வாய்ப்பே இருக்கு அண்ணாமலைக்கு.
ஆ. ஆ. அப்படியா அப்படின்னு சொல்லியிருக்காரா?
ஆமா, அந்த லெட்டர்ல அப்படித்தானே இருக்கு.
ஓ! அந்த லெட்டர்ல, ஆமா, அதுக்கப்புறம் போட்ட லெட்டர்ல சொல்லியிருக்காரு.
ஆமா.
அந்த ட்வீட்ல கேசவ விநாயகத்தை டார்கெட் பண்ணியிருக்காருல்ல, இதுவே வந்து அண்ணாமலையோட மூவ் தானா.
ம்.
அண்ணாமலை வந்து எப்படியாவது அவரை வெளியே அனுப்பணும்னு பார்த்துட்டு இருக்காராம்.
ம்.
அதனாலதான் வந்து இந்த மாதிரி ஒரு ட்வீட் போட வச்சிருக்காரு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க.
ஆமா, ஏன்னா அண்ணாமலை நினைச்சதெல்லாம் கட்சிக்குள்ள பண்ணவே முடியலையே. அது கேசவ விநாயகம் போன்ற மூத்த தலைவர் வந்து தடை போட்டுக்கிட்டே இருக்காங்களாம்.
ம், அதுவும் இவர் மாநில அமைப்பு செயலாளராக இருக்கார்ல, இவருக்கு இவர் கையெழுத்து போட்டாதான் அங்க எதுவுமே நடக்குதாம்.
அதனால ம்.
அதனால இவர் கையெழுத்தை வாங்குறதுக்குள்ள அண்ணாமலையால ரொம்ப முடியல, அதனால அவரை வெளியே அனுப்பணுங்கிறது அவரோட பிளானா இருக்குன்னு சொல்றாங்க.
ம். ஆமா, இன்னொன்னு என்னன்னா அண்ணாமலை கிட்ட ரிப்போர்ட் பண்றதை விட பாதி பேர் கேசவ விநாயகர் தான் ரிப்போர்ட்லாம் பண்ணுவாங்க. இங்க கூட்டம் போட போறோம், இங்க ஏதாவது பண்ண போறோம்னா கேசவ விநாயகர் ஓகே ஜி பண்ணுங்க ஜி அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லிட்டு இருப்பாரு.
ம்.
ரெண்டாவது தான் அண்ணாமலை ட்வீட் பண்றாங்க. அதுவே அண்ணாமலைக்கு வந்து பிடிக்கலையா.
ம். ம்.
இப்ப டெல்லியில டிசம்பர் அஞ்சு மற்றும் ஆறு அனைத்து மாநிலங்கள்ல இருந்து பிஜேபியோட முக்கிய தலைவர்கள் நிர்வாகி எல்லாம் போயிருக்காங்க.
ம்.
எதுக்குன்னு அடுத்த ஆண்டு நடக்க போற அந்த மாநில தேர்தல்களை ஃபோக்கஸ் பண்றாங்க.
ம்ஹும்.
கர்நாடகா, மத்திய பிரதேசம் போன்ற நிறைய மாநிலங்கள்ல வந்து தேர்தல் நடக்க போகுது.
ம், ம்.
அதெல்லாம் தாண்டி நாடாளுமன்ற தேர்தல் ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படிங்கிற மீட்டிங்லாம் இருந்திருக்கு. அதுல அண்ணாமலை கூப்பிட்டு பேசினதா வந்து சொல்றாங்க. நீங்க சீனியருக்கு மதிப்பே கொடுக்க மாட்டீங்கன்னு சொல்றாங்களே அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா பொன் ராதாகிருஷ்ணன், வானதி சீனிவாசன், ஹெச் ராஜா போன்ற பலருமே புகார்கள் அனுப்பியிருக்கிறதா சொல்றாங்க தலைமைக்கு.
ம்ஹும். ம், ம்.
அதன் பேர்ல என்னப்பா அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கிட்டாங்களாம். அண்ணாமலை வட்டாரத்துல என்ன சொல்றாங்கன்னா, அண்ணாமலை வந்து சீக்கிரம் ஓரங்கட்டப்படலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சேதான் இருக்காராம். இதுக்கு முன்னாடி பாஜக தலைவராக இருந்த தமிழிசைக்கு ஆளுநரா பொறுப்பு வழங்கப்பட்டது.
ம்ஹும்.
அதே மாதிரி எல்முருகனுக்கு இணையமைச்சரா பொறுப்பு, பொறுப்பு வழங்கப்பட்டது.
ம்.
தனக்கு எதுவுமே வழங்கப்படாம போகலாம் அப்படிங்கிறதையும் இருக்காராம் அவரு அண்ணாமலை.
ஓ, அப்படி ஒரு தாட்ல இருக்காரா?
ம்.
ஆனா அவர் பிரதமர் ஆகலாம்னு சொல்லியிருக்காரே.
சொல்றதான காசா பணமா கூவுடா கூவு அப்படின்னு கூவ வேண்டியதானே.
ம்.
வச்சுட்டு போறப்ப என்ன அடுத்து எங்க போவாரு சூரிய சிவா?
ஆமா. ம். அடுத்து எங்க போவாரு? கொஞ்ச நாள் அப்படியே எங்கேயாவது போயிட்டு திரும்ப இங்கதான் வருவாரு. ஏன்னா இப்ப அண்ணாமலைய தலைவர் அண்ணன்லாம் சொல்லியிருக்காருல்ல, திரும்ப இங்கே தான் வருவாரு.
ம்.
கொஞ்ச நாள் எந்த கட்சியிலும் இல்லாம இருந்துட்டு.
ஆக்சுவலி அரசியல்வாதிகளுக்கு வந்து இந்த பாடின வாயும் ஆடின காலும் சும்மா இருக்காதுங்கிற மாதிரி அரசியல் பண்ணி அரசியல் பேசி பழகிட்டாங்கல்ல, அதனால சும்மா இருக்க முடியாதனால பாப்போம் சூரிய சிவா அடுத்து எங்க போய் ஜாயின் பண்ண போறாருங்கிறத.
ம். ம், ம். ஒருவேளை ஓ.பி.எஸ் அணிக்கு போவாரோ?
சரி, ஆனா கேசவன் அதை பத்தி குறை சொல்லியிருக்காரு, பிஜேபி வந்து முடிச்சுக்கிட்டு அவ்வளவுதான் வெளியே வந்துட்டாரு.
ம்.
டெசி அக்கா கூட அந்த அக்கா தம்பியோட உறவுல தானே இருக்காங்க.
அது க-, உறவு இருக்கும். அக்கா தம்பி உறவை முறிச்சுக்கிறேன்னு அவர் சொல்லலல்ல.
அதிசயம் ஆனால் உண்மை, இருநூறு நாட்களாக பெட்ரோல் மற்றும் டீசல் விலை உயரவே இல்லை, அப்படியே ஸ்டாட்டிக்கா அப்படி நின்றுகிட்டே இருந்திருக்கு.
ம்.
மே இருபத்தோராம் தேதி கலால் வரியை குறைச்சு பெட்ரோல் வந்து நூத்தி ரெண்டு ரூபாய்க்கும் டீசல் வந்து தொண்ணூத்தி நாலு ரூபாய்க்கும் விற்பனை ஆச்சு. அதற்கு பிறகு அப்படியே தான் நிக்குது.
ம்.
ஆனா சர்வதேச அளவுல பாக்குறப்ப கச்சா எண்ணெய் விலை தொடர்ந்து குறைஞ்சிட்டே தான் இருக்கு.
ம்.
கச்சா எண்ணெய் கச்சா விலை வந்து ஏறுறப்ப ஏத்துவாங்களா பெட்ரோல் டீசல் விலையை, குறையிறப்ப குறைக்கணும்ல, அதான மானஸ்தனுக்கு அழகு. ஆனா குறைக்கவே இல்லை.
ஆமா, ஆனா இனிமே ஏத்துவாங்க. ஏன்னா வந்து தேர்தல்லாம் முடிஞ்சிருச்சுல்ல, குஜராத் தேர்தல் இதெல்லாம்.
தேர்தல்லாம் முடியட்டும்பா, அவங்க கச்சா விலை ஏறுனாதானே ஏத்துவாங்க, அதே குறைஞ்சிட்டு இருக்கப்ப இவங்க எப்படி ஏத்துவாங்க?
ஆ. ஏத்துவாங்க பாருங்க. தேர்தலுக்காக தான் இருநூறு நாள் விட்டு வச்சிருந்தாங்க.
அப்படியா சொல்றீங்க?
ம்.
ஐயையோ,
குஜராத் தேர்தலும் முடிஞ்சிருச்சு.
கச்சா விலை குறைஞ்சா குறைக்கலைன்னா பரவாயில்ல, அப்படியே நின்னா கூட பரவாயில்லன்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம் இப்ப.
ஆமா, நின்னா கூட பரவாயில்ல, ஏத்திராதீங்கன்னு தான் எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க.
ஆஹ் இல்ல பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அதான் கேள்வி எழுப்பியிருக்காரு சமூக வலைதளத்துல.
ம்.
என்ன கேட்டிருக்காரு, சர்வதேச அளவுல தொடர்ந்து இறங்கிட்டே இருக்கு, ஆனா அவங்க குறைக்கணும்ல, சில சக்திகளும் தடுக்கிறாங்க குறைக்க விடாம அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம். சில சக்திகள்னு சொல்லியிருக்காருல்ல, அந்த சக்திகள் யாருங்கிறத நம்ம பார்க்கணும்.
ம்
ம்.
சக்திகள் எப்பயுமே பெண்களாம் சக்திகள் அப்படின்னு சொல்லுவாங்க, சக்தி பெண் சக்தின்னு சொல்லுவாங்க. ஏதோ பெண்ணு பெண்ணை தான் குறிப்பிட்டு சொல்றாரோ,
இருக்கலாமோ?
அது மத்தியில் இருக்கிற பெண்ணை பார்த்து சொல்றாரோ?
ஆமா, சொல்லியிருக்கலாம், அவங்கள கூட சொல்லியிருக்கலாம்.
பெட்ரோல் டீசல் விலையை வச்சு உக்ரைனுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் வந்து புலம்பி இருக்காரு.
ஆமா, வெளியுறவுத்துறை அமைச்சர் டிமிட்ரோ வந்து ஒரு பேட்டியில என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்தியா நினைச்சா இந்த போரை வந்து நிறுத்துறதுக்கான முயற்சிகள் எடுக்க முடியும், இந்திய பிரதமர் வந்து நினைச்சா ஒரு மாற்றத்தை கொண்டு வர முடியும்.
ம்.
ஆனா இந்தியா வந்து இதை உக்ரைன் போர்னே சொல்ல மாட்டேங்கிறாங்க, உக்ரைனுக்கு எதிரான ரஷ்யாவின் ஆக்கிரமிப்புன்னு தான் சொல்றாங்க, அது ஏன்னே தெரியல.
ம்.
அதே மாதிரி இந்த போர் நடக்கிறதுனாலதான் ரஷ்யா கிட்ட இருந்து மலிவான விலையில வந்து எண்ணெய், கச்சா எண்ணெயை வந்து இந்தியா வாங்க முடியுது.
ம்.
இந்த போர் இல்லைன்னா இவ்வளவு மலிவான விலைக்கு வந்து ரஷ்யா வந்து தராது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு.
ம்.
எங்களோட துன்பத்துல தான் நீங்க வந்து பயனடைகிறீங்க அப்படின்னு இந்தியாவை வந்து சொல்லியிருக்காரு. அதனால நீங்க எங்களுக்கு ஆதரவா தான் இருக்கணும்.
ம்.
இந்த போர் நடக்கிறதுனால பல பேர் வந்து உயிரிழக்கிறாங்க, அந்த இதுதான் அந்த இதை விஷயத்தை வச்சுதான் உங்களுக்கு மலிவா எண்ணெயே கிடைக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுக்கு முன்னாடி வெளியுறவுத்துறையில இருந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இந்தியா இறக்குமதி பண்ற ரஷ்யாவிட்ட இருந்து இந்தியா இறக்குமதி பண்ற கச்சா எண்ணெய் எல்லாமே வந்து எண்ணெய் கிடையாது, அது உக்ரைன் மனுஷங்களோட ரத்தம் தான் அப்படின்னு வந்து ரொம்ப ஹார்ஷா சொல்லியிருந்தாங்க.
ம். ம்.
ம். அதனால இதுல ரஷ்யாவோட நிலைப்பாடு, இந்தியாவோட நிலைப்பாடுலாம் எப்படி இருக்க போகுது இதுக்கு அடுத்து அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும்.
ஓகே, இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் என்ன சொல்றாருன்னு பார்க்கலாம் அவருடைய ஸ்டேட்மெண்ட்டுக்கு.
ம்.
உச்சநீதிமன்றத்துல மிக முக்கியமான வழக்கு வந்தது. இந்த பொருளாதார கொள்கை முடிவுகள்ல நீதிமன்றம் வரம்புக்குள்ள வர முடியாது, தலையிட முடியாதுன்னு சொல்லிட்டு ஆர்பிஐ வழக்கு போட்டிருந்தாங்க உச்சநீதிமன்றத்துல.
ம்ஹ்ம்.
இன்னைக்கு விசாரிச்ச நீதிபதிகள் சும்மா ஆர்பிஐ புடி புடின்னு பிடிச்சிட்டாங்க. பணமதிப்பிழப்பு நடவடிக்கைன்னு சொல்லிட்டு பொருளாதார அப்படின்னு சொல்லிட்டு நாங்க ஒதுக்கலாம் முடியாது, அதான் நாங்க ஆறாயிரத்துக்கு அதை வந்து விசாரிக்கிறதுக்கு முழு உரிமை உச்சநீதிமன்றத்துக்கு இருக்கு, பணமதிப்பிழப்பு நடவடிக்கை எப்படி வந்து செய்யப்பட்டது அப்படி வச்சு நாங்க ஆராய்வோம் அப்படிவா அப்படிங்கிற மாதிரி உச்சநீதிமன்றம் வந்து சொல்லியிருக்காங்க.
ம். அந்த பண மதிப்பிழப்பு நடவடிக்கை வந்து தோல்விங்கிறது தான் பல டேட்டாஸும் வந்து சொல்லிட்டு இருக்கு.
ம்.
ஆனா இவங்க அதை வெற்றிங்கிற மாதிரி பிஜேபி தரப்புல இருந்து சொல்லுவாங்க.
ம்.
இது உச்சநீதிமன்றம் ஆராய்ஞ்சா அதோட உண்மை வெளிவரதுக்கான வாய்ப்பு இருக்கு ஆதாரப்பூர்வமா. அதே மாதிரி உச்சநீதிமன்றத்துல இன்னைக்கு ஒரு ஆப் வந்து ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, Supreme Court mobile app two two point O அப்படின்ட்டு.
ஆமா. ம்.
இது பிளே ஸ்டோர்ல இன்னையில இருந்து கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. இதுல என்னன்னா அரசு சார்ந்த வழக்குகள் இருக்குல்ல, அதுல எந்தெந்த வழக்கு நிலுவையில இருக்கு, அதோட தகவல்கள்லாம் வந்து நம்ம அந்த ஆப்லேயே பார்த்து தெரிஞ்சுக்கலாமா அப்படிங்கிறதுக்காக கொண்டு வந்திருக்காங்க.
ம். ஓகே, நல்ல விஷயம்தான்.
ம்.
அப்புறம் என்னன்னா, இன்னைக்கு வந்து நாடாளுமன்றம் கூடியிருக்கு, குளிர்கால கூட்டத்தொடர். பிரதமர் மோடி வழக்கம் போல மீடியா கிட்ட ரெண்டு வார்த்தைகள்லாம் பேசிட்டு அப்படியே நாடாளுமன்றத்துக்குள்ள போனாரு.
ம். ஆமா. ஆமா. அந்த மைக் மட்டும் வச்சிருந்தாங்க. எல்லாரையும் பத்தடி தள்ளி போய் நின்றுங்க, ஏதாவது கேள்வி கேட்டா என் காதுல விழுகக்கூடாதுன்ட்டு தள்ளி நிக்க வச்சுட்டாராம்.
ஆமா
நிக்க வச்சுட்டு எப்பவும் போல அவர் போய் அவரே பேசிட்டு அவரே திரும்ப போயிட்டாரு.
ஆமா, நானே கேள்வி நானே பதில் அப்படிங்கிற பிரஸ் மீட்டிங்கிறது நிருபர்கள் கேள்வியிட பதில் சொல்லணும். இங்க அதெல்லாம் கிடையாது, நானே கேள்வி போட்டு நானே பதில் சொல்லிக்கிறேன்.
ஆ. மைக்கு கேமரா மட்டும் வச்சுட்டு நீங்க தள்ளி போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு எப்பவும் போல.
அதேதான் நாடாளுமன்றத்துக்குள்ள போய் இளம் எம்பிக்கள் நிறைய பேர் வந்து பேசணும், அதே மாதிரி அவைகள்லாம் முடக்கக்கூடாது, அவங்க கட்சிகள்லாம் தான் நிறைய பேர் முடக்குவாங்க, அதெல்லாம் அவருக்கே தெரியும்.
ம். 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 ஆமா.
அதே மாதிரி இந்த குளிர்கால கூட்டத்தொடர் ரொம்ப சிறப்பாக முடியணும்னு சொன்னவர் ராஜ்யசபாவுடைய சபாநாயகர் ஜெகதீப் தங்கர் இருக்கார்ல, புகழோன் புகழோன் புகழ்ந்திருக்காரு.
ஆமா. ம்.
அவரும் ஒரு விவசாயியுடைய மகன் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல அவருக்கு ஒரே ஜாலியாக அப்படின்னு சொல்லிட்டு கலகலப்பா தொடங்கியிருக்கு.
ம். ம். ம்ஹ்ம்.
மொத்தம் பதினாறு மசோதாக்கள் நிறைவேற்ற போறாங்க இந்த பதினேழு அமர்வுகள்ல.
ம். அப்படியே டெல்லியில வந்து நடந்த அந்த மாநகராட்சி தேர்தலை பத்தியும் பேசிடுவோம்.
ம்.
அங்க வந்து ஆம் ஆத்மிக்கும் பிஜேபிக்கும் டஃப் ஃபைட்டு போச்சு. மொத்தம் இருநூத்தி ஐம்பது வார்டு இருக்கு.
ம்.
அதுல வந்து நூத்தி முப்பது வார்டுகள்ல வந்து ஆம் ஆத்மி ஜெயிச்சு இப்ப அங்க கைப்பற்றிட்டாங்க டெல்லி மாநகராட்சியை.
ம்.
பிஜேபி வந்து ஒரு தொண்ணூத்தொன்பது இடங்கள் அந்த அளவுக்கு தான் ஜெயிச்சிருக்காங்க. காங்கிரஸ் வழக்கம் போல அந்த சிங்கிள் டிஜிட் ஒரு ஏழு இடத்துல வந்து, அதுவும் வந்து உறுதியாகல, ஒரு சில இடங்கள்ல முன்னிலை தான் அந்த மாதிரி வந்து.
ஓ, சிங்கிள் டிஜிட் அளவுக்கு முன்னேறிட்டாங்களா?
ஆமா, சிங்கிள் டிஜிட் அளவுக்கு முன்னேறி இருக்காங்க. அதான் ஆம் ஆத்மி ரெண்டாயிரத்தி ஏழுல இருந்து தொடர்ச்சியா மூணு முறையா வந்து டெல்லி மாநகராட்சி வந்து பிஜேபி தான் வச்சிருந்தாங்க.
ம். ம்.
அஹ் இந்த முறை வந்து இந்த டெல்லியிலே டெல்லி மாடல் வந்து எடுபட்டிருக்கு போல, அது ஆம் ஆத்மி பிரச்சாரம் வந்து.
ஓகே, சரி, தமிழ்நாட்டு பக்கம் வருவோம்.
ம்.
புயல் உருவாகுதான் இன்னைக்கு ஈவினிங், அதனால கடலோர மாவட்டங்கள் எல்லாமே ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும்.
ம்.
ஆமா. அ அந்த நாளைக்கு வந்து பயங்கர மழை இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதனால ரொம்ப கவனமா இருக்கணும் எங்க போனாலும்.
ம்.
ரெட் அலர்ட் வேற சில மாவட்டங்களுக்கு கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால எல்லாரும் ஜாக்கிரதையா இருக்கணும்.
ம்.
அதே மாதிரி வடகொரியால வந்து ஒரு விஷயம் நடந்திருக்கு. என்னன்னா, வடகொரியால தென்கொரியால எடுக்கிற படங்களையோ இல்லை அமெரிக்கால எடுக்கிற படங்களையோ பார்க்க வந்து தடை விதிச்சிருக்காங்க.
ம்.
ஏன்னா அது வந்து மேற்கத்திய கலாச்சாரத்தை வந்து புகுத்திரும் மக்களுக்குள்ளன்னு ஒரு சட்டம் கொண்டு வந்திருக்காங்க. ஆனா வந்து ஒரு சில இடங்கள்ல அந்த ப்ராக்ஸி யூஸ் பண்ணி டவுன்லோட் பண்ணி திருட்டுத்தனமா பாக்குறாங்க அப்படின்லாம் சொல்லி அந்த வடகொரியா அரசு வந்து ஆராய்வாங்களாம் அப்பப்போ யார் யார் இந்த மாதிரி பாக்குறாங்கன்ட்டு.
ம்.
அது மாதிரி கடந்த அக்டோபர் மாதத்துல வந்து ஒரு ரெண்டு சிறுவர்கள், பதினாறு பதினேழு வயசுடைய ரெண்டு பள்ளி சிறுவர்கள் வந்து அமெரிக்கன் வெப் சீரிஸ் ஏதோ பார்த்துருக்காங்க.
ம்.
அதோட சேர்த்து தென்கொரியா வெப் சீரிஸும் ஏதோ பார்த்துருக்காங்க போல. இதை கண்டுபிடிச்சிருக்கு வடகொரியா அரசு.
ம்.
கண்டுபிடிச்சு அவங்களுக்கு அப்பவே வந்து மரண தண்டனை விதிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை வந்து இப்போ சமீபத்துல நிறைவேற்றிருக்கதா வந்து சர்வதேச ஊடகங்கள்லாம் செய்தி வெளியிட்டிருக்காங்க. ஹைசன் அப்படிங்கிற இடத்துல இருக்கிற விமான நிலையத்துல பொதுமக்கள் முன்னிலையில வச்சு இந்த மரண தண்டனையை நிறைவேற்றிருக்காங்களாம். இது வந்து சர்வதேச அளவுல பெரிய பேசுபொருளா இருக்கு.
ம்.
மரண தண்டனையை நிறுத்தணும்னு சொல்லி எல்லாரும் பேசிட்டு இருக்க நேரத்துல
இல்ல, அது சிறுவர்களுக்கு கொடுக்கறது ரொம்ப ஒரு ஏத்துக்க முடியாத மாதிரி இருக்குல்ல. மரண தண்டனை கூடாதான் சொல்றாங்க.
ம்.
அது என்ன பெரிய குற்றம் வெப் சீரிஸ் பார்த்ததுங்கிறது.
ம். ஆமா.
அது வடகொரியாவுடைய அந்த அரசாங்கம் எப்படி செயல்படுதுங்கிறதுக்கான உதாரணம் தான் இது.
ம்.
ரொம்ப கொடியூர்களா இருக்காங்க அவங்க.
ம்.
ஷி என்ன தூங்காம ஸ்கூல் பையன் மாதிரி ஒன் டூ த்ரீன்னு கவுண்ட் பண்ணிட்டு இருக்கீங்க?
Baba counting starts.
December birthday guys, நான் ஒன்னும் சும்மா பிறக்கல
சுனாமி புயல் கூட பிறந்தவன். இந்த டிசம்பர்ல என்ன காத்திருக்கோ தெரியல.
அப்படிங்கிறாங்க. ஆமா, தேர்தலில் பெரும்பான்மை இல்லாததை
இழு பரி என்று சரியாகத்தான் சொல்லி இருக்கிறார்கள்.
இப்பெல்லாம் மக்கள் ரொம்ப மாறிட்டாங்க. முன்பு மாதிரி சின்ன பின் சார்ஜ் எல்லாம் கேட்கறது இல்ல.
சி டைப் சார்ஜர் தான் கேட்குறாங்க.
ஆமா, எல்லார்கிட்டயும் அதானே இருக்கு. வருண், இன்னைக்கு அண்ணாமலைக்கு கொடுக்கலாம்.
ம்.
ஏன்னா கட்சிக்குள்ளார ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு.
ம்.
மேலிடம் கூப்பிட்டு விசாரிச்சிருக்காங்க. அவர் வந்து கட்சிக்குள்ளேயே பல போர்கள் நடத்திட்டு இருக்காரு அண்ணாமலை. தொடர்ந்து டிஎம்கேக்கு போர் தொடுக்கிறாரோ இல்லையோ, கட்சிக்குள்ள பெரிய போராட்டம் நடந்துகிட்டு இருக்குல்ல, அதனால அண்ணாமலைக்கு போர் ஆமாம் போர் அப்படிங்கிற விருதை வந்து கொடுத்துக்கலாம்.
ம். ஆமா. ம். ம்.
நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம். நிச்சயம் அந்த மோட்டார் ஒர்க் ஷாப்ல கலந்துக்கிறவங்க பயன்படுத்திக்கோங்க.
ஆமா. நன்றி.